ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, தனது வாழ்க்கையை வைரம் போல மாற்றுவதற்கு எந்த விஷயத்தில் மிகவும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பதில், சங்கம் அதாவது சகவாசம். யார் நன்கு ஞான மழை பொழிகிறார்களோ அவர்களின் சங்கத்தில் தொடர்பில் குழந்தைகள் இருக்கணுங்கிறாங்க பாபா. யார் பொழிவதில்லையோ அவர்களின் சங்கத்தில் இருப்பதால் என்ன நன்மை இருக்குது? சங்கதோஷம் நிறைய ஏற்படுது. சிலரின் சங்கத்தினால் வைரம் போன்று மாறுறாங்க, சிலரின் சங்கத்தினால் கல் போன்று மாறுகிறார்கள். யார் ஞானியாக இருக்கிறார்களோ அவர்கள் தனக்கு சமமாக நிச்சயம் மாறுவாங்க. தீய சங்கத்திலிருந்து தன்னை பாதுகாப்பாக வைத்து கொள்ளுவாங்க அப்படின்னு பாபா தன்னுடைய வாழ்க்கையை வைரம் போல மாறுவதற்கு ப நல்ல ஒரு சங்கத்தில் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்த சங்கமத்தில் இரண்டு பக்கமும் எப்படிப்பட்ட தண்ணீர் இருப்பதாக பாபா கூறுகின்றார்? பதில், சத்யுகத்தில் அனைவருமே உயர்ந்தவர்களாக, நிர்விகாரியாக, தூய்மையாக, பணக்காரர்களாக இருந்தோங்கிறாங்க பாபா. புத்தியில் அது நமக்கு உறுதியாக இருக்கணுங்கிறாங்க. இப்போது உலகம் கீழானதாக, விகாரியாக, அழுக்காக, ஏழையாக மாறு மாறுது. இப்போது குழந்தைகளாகிய நாம் சங்கம யுகத்தில் இருக்கிறோம். நீங்கள் அந்த பக்கம் சென்று கொண்டிருக்கிறீங்க. நதியும் கடலும் இணையும் இடத்தை தான் சங்கமம் என்கிறாங்க. ஒரு பக்கம் இனிமையான தண்ணீரும் ஒரு பக்கம் உவப்பு தண்ணீரும் இருக்குது. இப்போது இதுவும் சங்கமமாக இருக்குது அப்படின்னு பாபா சங்கமத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய பிறப்பு இப்பொழுது எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்போது நம்முடைய பிறப்பு இந்த மரண உலகத்தில் இருக்கக்கூடாதுங்கிறாங்க பாபா. நம்முடைய பிறப்பு அமர உலகத்தில் தான் இருக்கணும். சிவபாபாவிற்கு அமர்நாத் என்று சொல்லுவாங்க. அவர் நமக்கு அமரக்கதையை சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அங்கே நாம் சரீரத்தில் இருந்தாலும் அமரர்களாக இருப்போம். நாம் மகிழ்ச்சியாக சரியான நேரத்திற்கு உடலை விடுவோம். அதை மரண உலகம்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. எந்த விஷயங்களை வேறு யாரும் கூற முடியாது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சிருஷ்டியின் ஆரம்பம் மற்றும் முடிவு இருக்குது. சிறிய குழந்தைகள் கூட இளைஞர்களாகி வயதானவர்களாக ஆகுறாங்க. பிறகு முடிவு வருது, மீண்டும் குழந்தைய ஆகுறாங்க. சிருஷ்டி கூட புதியதாகுது, பிறகு கால் பங்கு பழையதாகுது, அரை பங்கு பழையதாகி பிறகு முழுவதும் பழையதாக ஆகுது, மீண்டும் புதியதாக ஆகும். இந்த விஷயங்கள் அனைத்தும் வேறு யாருமே கூற முடியாது அப்படின்னு பாபா சிருஷ்டியின் ரகசியம் தான் மட்டும்தான் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, நாம் எப்படிப்பட்ட வியாபாரிகள் என்றும் பாபாவும் எப்படிப்பட்ட வியாபாரியாக இருப்பதாகவும் பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், ரத்தின வியாபாரிகளை கூட பாருங்க அப்படிங்கிறாங்க பாபா. சிலரிடம் கோடிக்கணக்கான அளவிற்கு சரக்கு இருக்குது, சிலரிடமோ பத்தாயிரத்துக்கு கூட சரக்கு இருக்காது. நம்மள கூட இந்த மாதிரி தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஜனக்கை, அதாவது ஜானகி தாதிஜியை பாருங்க, இவர் நல்ல ரத்தின வியாபாரியாக இருக்கார். இவரிடம் விலை மதிப்பற்ற ரத்தினங்கள் இருக்குது. யாருக்கு வேண்டுமானாலும் கொடுத்து நன்கு செல்வந்தராக ஆக்கலாம். சிலர் சிறிய ரத்தின வியாபாரியாக இருக்கிறாங்க, அதிகமாக கொடுக்க முடியறதில்ல என்றால் குறைந்த பதவி தான் அவங்க பெறுவாங்க. நீங்கள் அனைவருமே ரத்தின வியாபாரியாக இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க பாபா. இது அழியாத ஞான ரத்தினங்களின் வியாபாரமாக இருக்குது. யாரிடம் நல்ல ரத்தினங்கள் இருக்குதோ அவர்கள் பணக்காரர்களாக ஆகுறாங்க. மற்றவர்களையும் அதுபோல் மாற்றுவாங்க. அனைவரையும் நல்ல வியாபாரிகள்னா சொல்ல முடியாது. நல்ல நல்ல வியாபாரிகளை பெரிய பெரிய சென்டர்களுக்கு அனுப்பி விடுறாங்க. பெரிய ஆட்களுக்கு நல்ல ரத்தினங்கள் கொடுக்கப்படுது. பெரிய பெரிய கடைகளில் திறமைசாலியாக இருக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி பாபா கூட வியாபாரியாக இருக்கிறாரு. ரத்தின வியாபாரின்னு சொல்லப்படுது. ரத்தினங்களின் வியாபாரத்தை பாபாவும் செய்கிறாரு அப்படின்னு பாபா, நாமளும் ரத்தின வியாபாரி, பாபாவும் ரத்தின வியாபாரின்னு சொல்லியிருக்கிறாங்க. பக்தியில் உள்ளது போல இங்கு எந்த விஷயம் இல்லை என பாபா கூறுகிறார். பதில், மந்திரவாதியாகவும் பாபா இருக்கிறாரு. பிறகு அவரிடம் திவ்ய திருஷ்டி என்கிற பா சாவி இருக்குது. ஏதாவது தீவிரமாக பக்தி செய்கிறாங்க என்றால் அவர்களுக்கு சாட்சாத்காரமும் கிடைக்குது. இங்கே அந்த விஷயங்களே இல்லைங்கிறாங்க பாபா. இங்கே எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் வீட்டில் இருந்தபடியே காட்சிகள் கிடைக்குதுங்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் எளிதாகி கொண்டே போகுது. பலருக்கு பிரம்மா மற்றும் கிருஷ்ணருடைய காட்சிகள் கிடைக்குது. அவர்களுக்கு பிரம்மாவிடம் செல்லுங்கள், அவரிடம் சென்று இளவரசன் ஆவதற்கான படிப்பை படியுங்கள் எனவும் கேட்டு இருக்குது அப்படின்னு பாபா சாட்சாத்காரத்தின் விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இப்பொழுது யாருடைய கடமை நிறைவடைகிறது அப்படின்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், உங்களை பாபா பவித்திரமாக மாத்துறேன், பிறகு அபிபவித்திரமாக மாறுறீங்க அப்படிங்கிறாங்க பாபா. என்றால் குலத்தை கலங்கப்படுத்துகிறவரா ஆகுறீங்க இல்லையான்னு கேட்குறாங்க. தந்தைக்கும் தெரியும் இல்லையா? பிறகு தர்மராஜ் மூலமாக நிறைய தண்டனைகள் கொடுப்பார். பாபாவுடன் தர்மராஜரும் இருக்கிறாரு. தர்மராஜரின் கடமை கூட இப்போது நிறைவடையுதுங்கிறாங்க பாபா. சத்யுகத்தில் இருக்க மாட்டார், பிறகு துவாபர யுகத்திலிருந்து ஆரம்பமாகுது அப்படின்னு பாபா தர்மராஜருடைய கடமை இப்பொழுது நிறைவடையுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நெக்ஸ்ட்டு சத்யுக நெக்ஸ்ட்டு சத்யுகத்தில் எந்த மாதிரி வார்த்தையை சொல்ல மாட்டாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தை வந்து கர்மம் அகர்மம் விகர்மத்தின் விளைவுகளை புரிய வைக்கிறாரு. இவர் போன பிறவியில் இந்த கர்மத்தை செய்திருக்கிறாரு, ஆகையினால இதை அனுபவிக்க வேண்டியிருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? சத்யுகத்தில் இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா. கெட்ட கர்மங்களின் பெயரே அங்கே இருக்காது. இங்கே நல்லது கெட்டது இரண்டுமே இருக்குது. சுக துக்கம் இரண்டும் இருக்குது. ஆனால் சுகம் மிகவும் குறைவாக இருக்குது. அங்கே துக்கத்தின் பெயரே கிடையாது அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. இது யாருடைய பகல் மற்றும் இரவாக இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. பதில், இப்போது இந்த சக்கரம் ஐயாயிரம் வருடத்திற்குரியதுன்னு நமக்கு தெரியுங்கிறாங்க பாபா. இந்த சூரிய வம்சம் சந்திர வம்சத்தினரின் ராஜ்யம் இருந்தது. நேற்றைய விஷயமா அது இருக்குது. பிராமணர்களின் பகல் என்று கூட சொல்லுவாங்க. சிவபாபாவின் பகல்னு சொல்ல முடியாதுங்கிறாங்க பாபா. பிராமணர்களின் பகல் மற்றும் பிராமணர்களுடைய இரவு. பிராமணர்களின் பக்தி மார்க்கத்தில் கூட செல்கிறார்கள். இது சங்கமமாக இருக்குது. பகலும் இல்லை இரவும் இல்லை. பிராமணர்களாகிய நாம் தான் தேவதைகளாக ஆவோம். பிறகு திரேதாவில் சத்திரியர்களாக ஆவோம்னு தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. இதை நன்கு புத்தியில் வைத்து கொள்ளணும். இந்த விஷயங்கள் வேறு யாருக்குமே தெரியாமல் இருக்குது அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எதை பிடித்து கொண்டு கடந்து விடுவோம்னு நினைக்கக்கூடாதுன்னு பாபா கேட்குறது என்ன? பதில், நாங்கள் இன்னாருடைய வாளை பிடித்து கொண்டு கடந்து போய் விடுவோம்னு நினைக்கக்கூடாதுங்கிறாங்க பாபா. இவ்வாறு நிறைய பேர் சொல்கிறாங்களாம். ஆனால் இங்கேயோ இந்த விஷயங்கள்லாம் இல்லை. மாணவர்கள் யாருடைய வாளையாவது பிடித்து கொண்டு தேர்ச்சி அடைவார்களான்னு கேட்குறாங்க பாபா. இங்கே நல்லா படித்து தான் முன்னேறி வரணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எது நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாடகத்தில் தெய்வீக திருஷ்டி கிடைக்கக்கூடிய பார்ட்டு இருக்குது என்றால் காட்சிகள் கிடைக்குது. நான் உட்கார்ந்து காட்சிகள் கொடுப்பதில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. இது நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்குது. ஒருவேளை யாராவது தேவியின் காட்சியை பார்க்க விரும்புகிறாங்க என்றால் தேவி காட்சி கொடுக்க மாட்டார். ஓ பகவான், எங்களுக்கு காட்சி கொடுங்கள்னு சொல்கிறாங்க. நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருந்தால் நடக்கும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாபா எந்த கணக்கை வைத்து கொள்ள முடியாது என்றும் எது இல்லாமல் ஆத்மா எதுவும் செய்ய முடியாது என்றும் பாபா கேட்கிறது என்ன? பதில், ஈஸ்வர் அனைத்தையும் பார்க்கிறாரு, அனைத்தையும் செய்கிறாரு அப்படிங்கிறது குருட்டு நம்பிக்கையாக இருக்குதுங்கிறாங்க பாபா. பிறகு எப்படி பார்ப்பாரு? உடல் கிடைக்கும்போது தான் பார்ப்பார் இல்லையா? நல்லது அல்லது கெட்டது வேலைகளை நாடகப்படி ஒவ்வொருவரும் செய்கிறாங்க.
நிச்சயிக்கப்பட்டிருக்குது அது அப்படிங்கிறாங்க பாபா. நான் இவ்வளோ கோடி கணக்கான மனிதர்களோட கணக்கை வைத்து கொள்வது கிடையாதுங்கிறாங்க. எனக்கு சரீரம் இருக்கும்போது அனைத்தையும் செய்கிறேன். செய்பவர் செய்விப்பர்னு அதனால தான் சொல்கிறாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. நான் இவருக்குள்ளே வரும்பொழுது நான் தூய்மையாக மாத்துறேன். மேலே ஆத்மா என்ன செய்யும்னு பாபா கேட்குறாங்க. சரீரத்தின் மூலமாக தான் நடிக்கும் இல்லையான்னு கேட்குறாங்க, சொல்கிறாங்க. நான் கூட இங்கே வந்து தான் நடிக்கிறேன். சத்தியுகத்தில் என்னுடைய பாட்டே இல்லைங்கிறாங்க பாபா. பாட்டு இல்லாமல் யாரும் எதுவும் செய்ய முடியாது. சரீரம் இல்லாமல் ஆத்மா எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. அடுத்து சன்னியாசிகளுக்கு எந்த பெயர் சொல்லப்படுகின்றது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நீங்கள் சன்னியாசி இல்லையானும் நம்மளை பாபா கேட்குறாங்க. அந்த பிச்சைக்காரர்களை போன்று கிடையாதுன்னு சொல்கிறாங்க. சன்னியாசிகளுக்கு பிச்சைக்காரன்னு சொல்லப்படுதுங்கிறாங்க. நீங்கள் ராஜ ரிஷியாக இருக்கிறீங்க, ரிஷிகளுக்கு சன்னியாசி என்றும் பெயர் இருக்குதுங்கிறாங்க. இப்போ மீண்டும் நீங்கள் செல்வந்தராக ஆகிறீங்க. பாரதம் இவ்வளவு பணக்கார நாடாக இருந்தது, இப்போது எப்படி பிச்சைக்கார நாடாக ஆயிடுச்சுங்கிறாங்க பாபா. எல்லையற்ற தந்தை வந்து எல்லையற்ற சொத்தை கொடுக்குறாரு அப்படின்னு பாபா சன்னியாசிகளை பற்றியும் நம்ம ராஜ ரிஷிகளை பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது உண்மையான உயிர் தானம் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் என்ன? பாப்தாதாவோட ஸ்ரீமத் குழந்தைங்களே வீண் விஷயங்களை கேட்காதீங்க அப்படிங்கிறாங்க பாபா. சொல்லாதீங்க, சிந்தனையும் செய்யாதீங்க. எப்போதும் சுப பாவனையுடனே சிந்தியுங்க, பேசுங்கள். வீண் விஷயங்களையும் சுப பாவனையுடனே கேளுங்கங்கிறாங்க பாபா. பிறர் மீதும் சுப எண்ணம் உள்ளவராக ஆகி சொல்லின் தன்மையை மாற்றிடுங்கங்கிறாங்க. எப்பொழுதுமே உயர்ந்த பாவனையை வையுங்க, தன்னை மாற்றிக்கொள்ளுங்க, பிறர் மாற வேண்டும்னு நினைக்காதீங்க அப்படிங்கிறாங்க பாபா. சுப மாற்றமே பிறர் மாற்றமாக இருக்குது. இதில் முதலில் நான் இவ்வாறு மறுபிறவி எடுப்பதில் தான் ஆனந்தம். இதனையே மகாபலின்னு சொல்லப்படுது. இதில் மகிழ்வுடன் மடிந்து விடுங்க அப்படிங்கிறாங்க பாபா. இவ்வாறு இறப்பது தான் வாழ்வாக இருக்குதுங்கிறாங்க. இதுவே உண்மையான உயிர் தானமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.